அ.இ.அ.தி.மு.க. சட்டமன்ற கட்சி தலைவராக சின்னம்மா ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டிருப்பதற்கு அமைச்சர்கள் வரவேற்பும் வாழ்த்தும் தெரிவித்துள்ளனர். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா வழியில் தமிழகத்தை சின்னம்மா சிறப்பாக வழி நடத்துவார் என்றும் அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் இன்றைக்கு முதலமைச்சர் பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற மக்களுடைய விருப்பம், இந்த கழகத்துடைய தொண்டருடைய அனைவருடைய விருப்பத்தை ஏற்று இன்றைக்கு பொறுப்பேற்க இருக்கிற மாண்புமிகு சின்னம்மா அவர்களை பாதம் பணிந்து வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அம்மாவுடைய பாதையில் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஆகப்போகிற இந்த நாள் என்பது மிக மகிழ்ச்சியான நாள். தமிழகத்து மக்களுக்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை நினைவுபடுத்துகிற நாளாக இந்த நாளை அத்தனை பேரும் பார்க்கிறார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர்களின் கூட்டம் தலைமைக் கழகத்தில் இன்று மாலை நடைபெற்றது. அப்பொழுது அனைத்து உறுப்பினர்களும் ஏகமனதாக ஒருமனதாக மிகப்பெரிய கரவொலியோடு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என ஏகமனதான தீர்மானத்தை வரவேற்றிருக்கிறார்கள். தமிழகத்தினுடைய வரலாற்றில் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சராக தியாகத் தலைவி சின்னம்மா அவர்கள் பதவியேற்க இருப்பது தொண்டர்களின் மிகப்பெரிய வரவேற்புக்குரியது. அதை நாங்கள் மனதார நெஞ்சார வரவேற்கிறோம்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று வாழ்ந்து மறைந்த அம்மா அவர்களுக்கு தாயால் நான், தாய்க்காகவே நான் என்று வாழ்ந்த மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை புரட்சித் தலைவர் அம்மா அவர்களைப் போல பொதுச்செயலாளராகவும் தமிழகத்தின் முதலமைச்சராகவும் இருந்த அம்மாவின் வழியிலே ஆட்சி நடத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த குரலாக தமிழகத்திலே அனைத்து தரப்பு மக்களின் குரலாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் 1.5 கோடி தொண்டர்களின் விருப்பமும் அதுவாகத்தான் இருந்தது. அந்த விருப்பம் இன்று நிறைவேறியிருக்கின்றது.
இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய பொற்கால ஆட்சி தியாகத் தலைவி சின்னம்மாவின் தலைமையிலே தொடரப்போகிறது. அதற்குரிய நன்னாள் இன்றைக்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பொன்னால். அனைத்து இந்திய அண்ணாதிமுக வரலாற்றில் மறக்க முடியாத நாள் இந்நாள். புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி சின்னம்மாவின் தலைமையிலே பீடு நடைபோடும்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நல்லாசியோடு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சட்டமன்றத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்று மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய நலத்திட்டங்களை எல்லாம் தமிழக மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையிலே நல்ல திட்டங்களை தமிழக மக்களுக்கு நிறைவேற்றித் தர இருக்கிறார்கள். 1.5 கோடி தொண்டர்கள் பொன்னாளாக கருதுகிறோம்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் வழியில் நடந்த மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சட்டமன்ற கட்சித் தலைவராகவும் தமிழ்நாடு முதலமைச்சராகவும் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் பதவியேற்று மாண்புமிகு அம்மா அவர்கள் எப்படி மக்களுக்கு சேவை செய்தார்களோ அதே போல இம்மி அளவு குறையாமல் மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் மக்களுக்காக உழைப்பார்கள் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அதுபோல மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக எல்லா திட்டங்களையும் செய்வார்கள் என்று கூறுகிறேன்.
இதுவும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழியில் அவருடன் 33 ஆண்டுகளாக அனைத்து நிகழ்ச்சிகளையும் அரசியல் பணிகளையும் கழகப் பணிகளிலும் ஆட்சி பணியிலும் அனைத்து பணிகளிலும் அம்மாவுடன் உடனிருந்த மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் முதலமைச்சராகவும் நாட்களை எதிர்கொண்டு அம்மா இட்டு சென்ற அனைத்து நலத்திட்டங்களையும், குறிப்பாக பெண்கள் நல முன்னேற்ற திட்டங்களை செயல்படுத்துவார் என்று தமிழக மக்கள் அனைவரும் அம்மாவிற்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள்.
அம்மாவோட பிறகு இந்த கட்சியை காப்பாற்ற வகையில் பொதுச் செயலராகவும் சட்டப்பேரவை தலைவராகவும் சின்னம்மா அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அம்மாவோட கனவுகள் நினைவாகிற வகையில் 1.5 கோடி தொண்டர்களுக்கும் மற்றும் தமிழக 10 கோடி தமிழக மக்களுக்கும் நல்லா ஆட்சி செய்கிற வகையில், இந்த நாடை எதிர்பார்க்குற வகையில் சின்னம்மா அவர்கள் இந்த தமிழகத்தை ஆளுவார் என்றது நம்பிக்கையோடு நம்ம கட்சியில் இன்றைக்கு அம்மா அவர் முடிவெடுத்திருக்கிறாங்க. சின்னம்மா அவர்கள் வழிநடத்தி செய்வார்கள் என்று நம்புகிறேன்.